குருக்ஷேத்திர போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்காக யாகம் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. கிருஷ்ணர் வருகை தந்ததும் யாகத்தின் முதல் பாகம் யாருக்கு என கேட்டார். குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஷ்மரின் பேரில்தான் என்றார் தர்மன். வீர மரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பேரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர். பீமனுக்கு கோபம் கொந்தளித்து, சகுனி எவ்வாறு பீஷ்மரை விட முக்கியமானவன் என்றான் பீமன். கிருஷ்ணர் அமைதியாக சொன்னார், சகுனிதான் வீர மரணத்திற்கு உரியவன். அவன் தன் குடும்பத்தின் அழிவுக்கு பழிவாங்க உங்கள் குலத்தையே அழிக்க திட்டமிட்டான். அதனை முழுமையாக்கிய பின்தான் உயிர் துறந்தான். இதை கேட்ட தர்மன், எங்களை அழித்துவிட வேண்டும் என்ற சகுனியின் இலட்சியமும் வெல்லவில்லையே என்றான். அதற்கு கிருஷ்ணர், போரில் உடன் பிறந்தவர், உற்றார் உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள், நடைபிணமாய் வாழ்பவர்கள். உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்றா சொல்கிறீர்கள் என்றார். பின் யாகத்தின் முதல் பாகத்தை சகுனிக்கே கொடுக்க ஒப்புக்கொண்டனர் பாண்டவர்கள்.